வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்பொழுது ஒரு ஐந்து நிமிடம் துரியதவம் இயற்ற இருக்கின்றோம் தற்சோதனைக்காக. இட தூய்மை. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின அருளாற்றல் பாய்ச்சுதல். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை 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 அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்காப்பு. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் ஒரு துணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். அனைத்து குரு மகான்களையும் நன்றியுணர்வோடு வணங்கிக் கொள்வோம். தவம் துரியம் தொடக்கம் ஆக்கினை. குண்டலினி மகாசக்தி அனைவருக்கும் புருவ மையத்தில் மையம் கொண்டு இயங்கட்டும்.
துரியம் தலை உச்சி. ஆழ்ந்த அமைதி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த அமைதியான மனோநிலையிலே தற்சோதனை துவங்குவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி.
இப்போ நம்ம டெய்லியும் உட்காந்து தற்சோதனைக்கு இங்கே வந்து நேரத்தை கொடுத்து அதை செய்கிறோம், சரிங்களா? அப்போது இன்றைக்கி நம்மளோட சொற்கள் அதில் நம்ம கவனமாக இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம தற்சோதனைக்கு எடுத்துக்க சொன்னோம். இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் இதை பற்றி நிறையா பேசுகிறேன் அப்படிங்கிறதால என்னோடய லைஃப்பில் மாற்றம் வராது. நான் இங்கே உட்காந்து இதை கேட்குறேன் காதுகள் அப்படின்னா என்னோடய லைஃப்பில் மாற்றம் வராது. நான் உட்காந்து செயல் செய்யணும். என்னோடய வார்த்தை, எந்த வார்த்தை மற்றவருடைய உடலையோ மனதையோ பாதிக்குது அப்படின்னு நான் சிந்தித்து ஒரே ஒரு வார்த்தையை இனிமேல் இந்த இடத்துல நான் இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டேன், மாறாக இந்த வார்த்தையை பயன்படுத்துவேன் அல்லது மௌனமாக இருப்பேன் அப்படின்னு நாம் முடிவு பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு மாற்றம் வரும், சரிங்களா? இப்போது நேற்று நம்ம சொன்னதில் எவ்வளோ பேர் இந்த தற்சோதனையை பண்ணி ஒரு இடத்தையாவது நான் இந்த இடத்துல இந்த ஒரு வார்த்தையை நான் தவறாக பேசிகிட்டு இருந்தேன், அதை நான் விழிப்புணர்வு கொண்டு வந்து இனிமேல் நான் பேசாமல் இருப்பேன் அப்படின்னு கண்டுபிடிச்சி சங்கல்பம் பண்ணது ஒரு விஷயத்தையாவது பண்ணுனது எத்தனை பேர்? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பார்க்கலாம். உண்மையை மட்டும் என்கிட்ட சொல்லணும். இங்கே இந்த இடத்துல என் வார்த்தையை நான் காலையிலேருந்து பேசின வார்த்தையை நான் அனலைஸ் பண்ணி பார்க்குறேன். நான் எந்திரிச்சதுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிறையா பேர் கூட நான் தொடர்பு கொள்கிறேன். அப்போ நிறையா வார்த்தைகளை நான் பயன்படுத்துகிறேன். நான் பயன்படுத்துனதில் இந்த வார்த்தை தவறான வார்த்தையாக இருக்குது, அது அடுத்தவங்களோட மனதை காயப்படுத்துது. இந்த வார்த்தையை இனிமேல் நான் பயன்படுத்த மாட்டேன், மாற்றி வேறொரு வார்த்தையை பயன்படுத்துவேன் அல்லது நான் மௌனமாக இருப்பேன்னு நம்ம எத்தனை பேர் சிந்திச்சு நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். நடைமுறைப்படுத்தணும்னு கூட இல்லை, சிந்திச்சோம்னு மட்டும் சொல்லுங்க. நான் அதை யோசித்து இந்த வார்த்தையை இனிமேல் மாற்றிக்கிறேன் அப்படின்னு நினச்சவங்க ஒன்பது பேர். ஓகே, நன்றி. பத்து பேர் வச்சுக்கோங்க. இப்போ மற்றவங்கெல்லாம் என்ன, நம்மெல்லாம் நம்ம வர்றோம், கேட்குறோம், போகிறோம், எப்பவும் போல் இருக்கிறோம் இல்லையா? பரவாயில்ல, பதினஞ்சு பேர். சரிங்களா? மற்றவங்கெல்லாம் நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்குவோம். சரிங்களா? அப்போ நமக்கு வந்து செயல், சொல் அல்ல செயல் என்று சொல்வார்கள். சொல் அல்ல செயல். அப்போ இன்றைக்கும் நாம் அதே விஷயத்தை எடுத்துக்கலாம். பரவாயில்ல, பத்தொம்போது பேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்களா? இன்னும் நம்முடைய எண்ணத்தில் இருக்கிற தவறான எண்ணங்கள், எண்ணம் தான் சொல்லுக்கு செயலுக்கு அடிப்படை. இப்போ நமக்கு எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்கள் நிறைய வந்துட்டுருக்கும். எதிர்மறையான எண்ணங்கள், கோபம், வெறுப்பு, கவலை, பயம், தற்பெருமை, அதிகாரம், பற்று, முறையற்ற பாலுணர்வு, வஞ்சம், இதெல்லாம் இருக்குல்ல. இந்த எண்ணத்தினுடைய வெளிப்பாடு தான் சொல் கடுமையாக வருவது, செயல் தவறாக செய்வது. அப்போ இந்த எண்ணம் சொல் செயலில் மூன்றுலையும் தவறானதை எண்ணம் கண்டுபிடிச்சு அதை மாற்றி அமைப்பதற்கான முயற்சி தான் நம்ம செய்யணும். சரிங்களா? அப்போ இன்றைக்கி எண்ணத்தை எடுத்துக்கோங்க. சொல்லையோ செயலையோ செய்யாதவங்க நீங்கள் அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணத்துக்கு வாங்க. சரிங்களா? அப்போ எண்ணம் சொல் செயலில் நாம் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தராத வாழ்க்கை வாழ்வது தான் தூய வாழ்க்கை என்று நம்ம சொல்கிறோம். அப்போ அதையே நாம் இன்றைக்கி தற்சோதனைக்கு எடுத்துக்கோங்க. நம்முடைய எண்ணத்திலேயோ சொல்லுலேயோ செயல்லையோ நாம் ஓகே எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறப்ப அமைதியாக இருந்தால் சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்படி கையாள்வது? இது வந்து நடிப்பு சினம்னு மகரிஷி சொல்லியிருக்கிறாங்க. அங்கே சினம் வேணும், பட் அது நம்ம உடம்பை பாதிக்காத சினமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா நடித்து நடித்து பழகணும். சரிங்களா? எம்ஜிஆரும் நம்பியாரும் சண்டை போடுற மாதிரி அவங்க நடித்து நடித்து பழகி இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு கோபம்ங்கிறது நடிப்பாக வரும், பட் உண்மையாலுமே கோபம் இருக்காது. அப்போ அது போல் நம்ம முகத்தை கடுமையாக வச்சுக்கலாம், கொஞ்சம் வார்த்தையை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிரயோகிக்கலாம். சரிங்களா? பட்டு தவறான வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. பட் சில ஸ்ட்ரிக்டான வார்த்தைகளை நம்ம சொல்லி தான் ஆகணும். அது வந்து நடிப்பு சினம்ங்கிற விஷயத்தில் நாம் அதை பயன்படுத்திக்கோங்க. அது நல்லதுக்காக சொல்லப்படுவது, அது தவறில்லை. ஆனால் அதனால் நம்ம பாதிக்காமல் பார்த்துக்கணும். சரி, இப்போ எண்ணம் சொல் செயல் மூன்றையும் ஆராய்ச்சிக்கு எடுத்து நாம் செயல்படுத்துவோம். நாளைக்கு முழுவதும் அதை தற்சோதனைக்கு எடுத்து சிந்திச்சு செயல்படுத்துவோம். வாழ்க வளமுடன்.
நண்பர்களே, தற்சோதனையை நாம் இப்பொழுது நிறைவு செய்து கொண்டு சாந்தி யோகம் ஏற்றிருக்கிறோம். தியான நிலையில் அமர்ந்து கொள்ளலாம். மூலாதாரம் குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்தில் மையம் கொண்டு இயங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆழ்ந்த அமைதி. உடலும் மனமும் ஆழ்ந்த அமைதியில் லயித்திருக்கின்றது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த அமைதியான மனோநிலையிலே நன்றி உணர்வு தவம். எல்லையற்ற தூய பரவெளி, இறை துகள், இறை விண், இறை காற்று, இறை நெருப்பு, இறை நீர், இறை நிலம், இறை பிரபஞ்ச அன்னை, இறை சூரியன், இறை புதன், இறை சுக்கிரன், இறை சந்திரன், இறை செவ்வாய், இறை குரு, இறை சனி, இறை ராகு கேது, இறை தாவரங்கள், இறை புழுவினங்கள், இறை பூச்சி இனங்கள், இறை ஊர்வன இனங்கள், இறை விலங்கினங்கள், இறை பறவை இனங்கள், இறை மனித தெய்வங்கள், இறை அன்னை, இறை தந்தை, இறை குரு, இறை வாழ்க்கை துணை, இறை குழந்தை செல்வங்கள், இறை சகோதர சகோதரிகள், இறை உற்றார் உறவினர்கள், இறை நண்பர்கள், இறை சுற்றத்தார்கள், இறை தொழில்துறை அன்பர்கள், இறை இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் அனைவரையும் ஒரு சேர நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி வாழ்க வளமுடன் என வாழ்த்தி மகிழ்வோம்.
இறைநிலையிலிருந்தும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளிலிருந்தும் வரக்கூடிய தெய்வீக காந்த அலைக்கதிர்களை நம் உடலோடும் உயிரோடும் ஏற்று ஒன்றுபடுத்திக் கொள்கிறோம். இந்த தெய்வீக காந்த அலைக்கதிர்கள் எப்பொழுதும் நமக்கு நன்மையே செய்து கொண்டிருக்குமாக. இக்கதிர்கள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் அன்பர்களே. இதைத் தொடர்ந்து அருட்தந்தை அவர்களுடைய தெய்வீகமான அருள் காப்பை பெற இருக்கிறோம்.
அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் நண்பர்களே. அனைவரும் இந்த அமைதியான மனோநிலையிலே நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். மீண்டும் நாளை காலை நான்கு முப்பது மணிக்கு யோக பயிற்சியில் இணைந்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க.